இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கஞ்சா கடத்திய இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் கைது. ஆயுதங்கள், கஞ்சா பொட்டலங்கள் பறிமுதல். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்த நாள். கூலி ரெட்ரோ பட பாணியில் பேனர் வைத்து தொண்டர்கள் உற்சாகம். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்த நாள் வரும் நான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அவரது ஆதரவாளர்கள் ரஜினியின் புதிய படமான கூலி முதல் சூர்யாவின் ரெட்ரோ வரை பல்வேறு கெட்டப்புகளில் ரங்கசாமிக்கு வாழ்த்து தெரிவித்து பேனர்களை வைத்துள்ளனர். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் வரும் நான்காம் தேதி தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்த நிலையில் ஆண்டுதோறும் அவரது பிறந்த நாளுக்கு அவரது கட்சியினர், ஆதரவாளர்கள், தொண்டர்கள் புதுச்சேரி முழுவதும் பல்வேறு கெட்டப்புகளில் அவருக்கு பேனர் வைத்து வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அதன்படி இந்த ஆண்டு அவரது பிறந்தநாளை ஒட்டி புதுச்சேரி முழுவதும் அவரது ஆதரவாளர்கள் முதலமைச்சர் ரங்கசாமிக்கு வாழ்த்து பேனர்களை வைத்துள்ளனர். இதில் புஷ்பா, கூலி, ரெட்ரோ பட ஹீரோக்கள் கெட்டப்புகளில் அவருக்கு பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல காமராஜருடன் அமர்ந்து பேசுவது, மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் ஆசிரியர், வெளிநாட்டு தலைவர்கள், டென்னிஸ் வீரர் போன்ற பல்வேறு விதமாக வைக்கப்பட்டுள்ளது பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்துள்ளது. புதுச்சேரியில் பேனர் தடை சட்டம் அமலில் உள்ள போதும் மாநிலம் முழுவதும் முதலமைச்சருக்கே பேனர் வைத்திருப்பது பொதுமக்களிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னொரு இடம் போகிறேன், அப்புறம் பாரு. அது அதுதான் சொல்ல மாட்டேன்.
முத்தியால்பேட்டையில் பைக்கில் கஞ்சா கடத்தி வந்த இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்து அவர்களிடமிருந்து கத்தி மற்றும் கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை காவல் நிலைய போலீசார் நேற்று மாலை டிவி நகர் பாரதி வீதி சந்திப்பு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர்.
அவ்வழியாக அதிவேகமாக பைக்கில் வந்த மூன்று வாலிபர்கள் போலீசாரை கண்டவுடன் தப்பிச் செல்ல முயன்றனர். அவர்களை விரட்டி பிடித்த போலீசார் சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்த பொழுது இருநூற்றி பதினைந்து கிராம் கஞ்சா பொட்டலங்கள் மறைத்து வைத்திருப்பது தெரியவந்தது. இதையடுத்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் கோவிந்தசாலை பிரியதர்ஷி நகரை சேர்ந்த ஜெயமூர்த்தி, மற்ற இருவரும் பதினேழு வயது சிறுவர்கள் என்பது தெரியவந்தது. மேலும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவர்களிடம் இருந்த இருநூற்றி பதினைந்து கிராம் கஞ்சா பொட்டலங்கள், இரண்டு கத்திகள், பைக் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மூவரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயமூர்த்தியை காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மற்ற இருவரை சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்தனர். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆட்டோ பேரணி. புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வருகின்ற ஆகஸ்ட் நான்காம் தேதி தனது எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இதனை முன்னிட்டு புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதி முழுவதும் பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று நூறு ஆட்டோக்களுடன் பிறந்தநாள் வாழ்த்து பேரணி நடைபெற்றது. கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இருந்து புதுச்சேரியில் முக்கிய வீதிகள் வழியாக சென்று திலாசுப்பேட்டை அப்பா பைத்தியசாமி கோவிலில் நிறைவடைந்தது. அங்கு முதலமைச்சர் ரங்கசாமிக்கு வாழ்த்து தெரிவித்து பேரணி முடிந்தது. நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், ரமேஷ், பொதுச் செயலாளர் ஜெயபால் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர்.
அப்படி போனா எங்க கிட்டே நான் வர அப்படி போனா.
புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தமிழ்துறையும் சாகித்ய அகாடமியும் இணைந்து நடத்திய சிறார் கதைகளும் சிறார் ஆளுமை வளர்ச்சியும் என்ற தலைப்பில் அமைந்த ஒருநாள் கருத்தரங்கு நிகழ்ச்சி கல்லூரியின் கலையரங்கத்தில் நடைபெற்றது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், கல்லூரி இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாச்சலபதி ஆகியோரின் வாழ்த்துக்களுடன் தொடங்கிய நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் முத்துலட்சுமி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து தலைமையுரை வழங்கினார். தொடக்க விழா நிகழ்வின் நோக்க உரையை புதுச்சேரி சாகித்ய அகாடமி உறுப்பினர் பூபதி பெரியசாமி அவர்களும் நன்றி உரையினை புதுச்சேரி சாகித்ய அகாடமியின் ஆலோசனை குழு உறுப்பினர் முருகையன் அவர்களும் வழங்கினர். சிறார் கதைகளும் சிறார் ஆளுமை வளர்ச்சியும் என்ற தலைப்பில் அமைந்த இந்த நிகழ்ச்சி இரண்டு அமர்வுகளாக நடைபெற்றது. இரண்டு அமர்வுகளில் எட்டு கருத்தாளர்கள் கருத்துரை வழங்கினர். முதல் அமர்வில் சிறார் கதைகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் முருகேஷ் அவர்களும், அறிவியல் புனைவு கதைகள் என்ற தலைப்பில் ஆயிஷா நடராஜன் அவர்களும், விலங்குகள் பறவைகளின் கதைகள் என்ற தலைப்பில் நடராசன் அவர்களும், நன்னெறி வளர்க்கும் சிறார் கதைகள் என்ற தலைப்பில் மதிப்புறு கல்லை மலரடியான் அவர்களும் கருத்துரை வழங்கினர். பின்னர் நடைபெற்ற இரண்டாம் அமர்வில் சிறார் கதைகளுக்கான இலக்கணமும் தலைப்பும் என்ற தலைப்பில் கிருங்கை சேதுபதி அவர்களும், நவீன சிறார் இலக்கியம் என்ற தலைப்பில் மனுஷி அவர்களும், சிறார் இலக்கியம் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ற தலைப்பில் பூபதி பெரியசாமி அவர்களும், சூழலும் காலமும் என்ற தலைப்பில் கலையரசி அவர்களும் கருத்துரை வழங்கினர். நிகழ்வில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள பள்ளி கல்லூரியிலிருந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட தமிழாசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். மேலும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் நானூற்றி ஐம்பது பேர் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி மாணவர்களின் தன்னம்பிக்கையையும் ஆளுமை தன்மையையும் வளர்க்கும் வகையில் அமைந்திருந்தது. வில்லியனூர் தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாம் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதிக குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்களுக்கு சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் இரண்டு நாள் சிறப்பு முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன்படி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் எதிரில் உள்ள வாணியர் திருமண நிலையத்தில் இன்றும் நாளையும் நடைபெறும் சிறப்பு முகாமை இன்று காலை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். முகாமில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பயன்பெற்றனர். இதில் பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ், வர்த்தக அணி அமைப்பாளர் ராமன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், விவசாய அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி, தொகுதி செயற்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன், கிளை கழக நிர்வாகிகள் ராஜி, கலியபெருமாள், மில்ட்ரி முருகன், கார்த்திகேயன், கமல் பாஷா, காசிநாதன், கோவிந்தராஜ், முருகேசன், தர்ஷ்னாம், பாலகுரு, ராஜேந்திரன், ரகு, சக்தி, முத்து, சந்தோஷ், ராம் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊசுடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பூத்துறை மனநல காப்பகத்தில் மாநில செயலாளர் ஊசுடு செந்தில்குமார் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஊசுடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பிறந்தநாள் விழா பூத்துறை மன வளர்ச்சி குன்றியவர்கள் இல்லத்தில் மாநில செயலாளர் ஊசுடு செந்தில்குமார் தலைமையில் மேற்கு மாவட்ட தலைவர் பாபு என்கிற பழனிராஜா முன்னிலையில் கேக் வெட்டி உணவு வழங்கி கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் கலந்து கொண்டார். மேலும் மாநில பொதுச் செயலாளர் தனுசு இளையராஜா, மாநில செயலாளர் ரகுபதி, பரணிதரன், டேவிட் மற்றும் விழாவினை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாநில இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் தொண்டமாநத்தம் உதயகுமார், ஊசுடு சட்டமன்ற காங்கிரஸ் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் நேற்று ராமநாதபுரம் பள்ளி மாணவர்களுக்கு ஸ்கூல் பேக் வழங்கப்பட்டது. மாலை ஆறு மணி அளவில் தொண்டமாநத்தம் மீனாட்சி அம்மன் கோவிலில் அபிஷேகம் மற்றும் சமபந்தி விருந்தும், இரவு ஏழு மணி அளவில் கூடப்பாக்கம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மண்டல அபிஷேகம் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும், இரவு எட்டு மணி அளவில் கூடப்பாக்கம்பேட் பெருமாள் கோவில் திடலில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் வழங்கப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். பிச்சவீரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய ஆறாம் ஆண்டு செடல் திருவிழாவினை முன்னிட்டு பார்ச்சாகை வார்த்தல் மற்றும் கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை நகராட்சி பிச்சவீரன்பேட் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலய ஆறாம் ஆண்டு செடல் உற்சவத்தினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் மற்றும் கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
மேலும் கடந்த திங்கட்கிழமை அன்று காலை கணபதி ஹோமம், அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், தீப ஆராதனைகளும், அதனைத் தொடர்ந்து மதியம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு ஸ்ரீ ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு பார்ச்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு பார்ச்சாகை மற்றும் கஞ்சினை வார்த்து வேண்டுதலை நிறைவேற்றி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து மாலை காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் சாதம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு காத்தவராயன் சுவாமிகளுக்கு கும்பம் கொட்டி படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு கும்பசாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணைச் செயலாளர் ராவண்யா, என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் அவர்களுக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள், பிச்சை வீரன்பேட் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் மகா உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அலகு குத்தி நான்கு சக்கர வாகனம் இழுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இதில் தினம்தோறும் இரவு மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா மற்றும் தீப ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. மேலும் முக்கிய நிகழ்வாக செடல் மகா உற்சவம் நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அலகு குத்தி நான்கு சக்கர வாகனங்கள் இழுத்து செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி நேர்த்தி கடன் செலுத்தினர். மேலும் சுவாமிக்கு அபிஷேகமும் தேவகன்னிகள் நந்தவனம் அழித்தல் நிகழ்ச்சியும் காளி புறப்பாடு, கழுமரம் நடுதல், படுகளம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து மாலை செடல் உற்சவம், காத்தவராயன் கழுமரம் ஏறுதல், சுவாமி வான வேடிக்கையுடன் திருவீதி விழா புறப்பாடு ஆகிய நிகழ்ச்சிகள் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பு அதிகாரி பர்குணம், உற்சவதாரர்கள் மற்றும் ஒதியம்பட்டு கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரியில் அமைந்துள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு அம்மனுக்கு நூத்தி எட்டு ஆரத்தி தட்டுகள் வைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் பல்வேறு அம்மன் கோவில்களில் செடல் அணிந்தும் பொங்கல் வைத்தும் கூழ் ஊற்றியும் பக்தர்கள் பெண்கள் அம்மனை வழிபடுவது வழக்கம். இந்த நிலையில் புதுச்சேரி காமாட்சியம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி வெள்ளியை ஒட்டி வாசவி மகிழா சங்கம் சார்பில் நூத்தி எட்டு ஆரத்தி தட்டுகள் வைத்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டு அம்மனுக்கு ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்றனர். பூஜையின் முடிவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
धातु धातु पुष्पं वेद पुष्पवान् दशावान् वसुमान् भवति चन्द्रमा वा अपामान् वसुमान् भवति स एवं वेद योपामायतनं वेद वा अपामायतनम् आयतनवान् भवति नक्षत्राणि वा अपामायतनम् आयतनवान् भवति पर्जन्यो वा अपामायतनम् आयतनवान् भवति।
வில்லியனூர் தொகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் ஆன்லைன் மூலம் சரிபார்க்கும் சிறப்பு முகாம் பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அறிவுறுத்தலின்படி வில்லியனூர் தொகுதியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களும் ஆன்லைன் மூலம் சரிபார்க்க பொது சேவை மையத்தை அணுக அரசு அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி வில்லியனூர் சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதிக அளவில் குடும்ப உறுப்பினர்களை கொண்ட வில்லியனூர் தொகுதி மக்கள் சிரமமின்றி குடும்ப உறுப்பினர்களின் விவரங்களை ஆன்லைன் மூலம் சரிபார்ப்பதற்காக பூக்கடை ரமேஷ் முகாமிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். அதன்படி வில்லியனூர் லட்சுமி திருமண நிலையத்தில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி நடைபெறும் சிறப்பு முகாமை பூக்கடை ரமேஷ் தொடங்கி வைத்தார். காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும் இம்முகாமில் வில்லியனூர் தொகுதியைச் சேர்ந்த குடும்ப உறுப்பினர்கள் பங்கேற்று பயன்பெற்று வருகின்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பூக்கடை ரமேஷின் ஆதரவாளர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ அழகியல் சிகிச்சை துறை சார்பில் மருத்துவ சிகிச்சை பயன்பாடுகள் குறித்த கருத்தரங்கம் துவக்க விழா நடைபெற்றது. இந்த மருத்துவமனையில் உள்ள சூப்பர் ஸ்பெஷாலிட்டி தனிப்பிரிவில் பல்வேறு நவீன சிகிச்சை கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் முகத்தை அழகாக மாற்றக்கூடிய அதிநவீன மருத்துவ தொழில்நுட்ப சிகிச்சை கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் பிக்சல்கள், பிளேட்லெட்ஸ், லேசர் சிகிச்சைகள், முகப்பொலிவு பெறும் நவீன சிகிச்சைகள் குறித்த சிறப்பு மருத்துவ கருத்தரங்கம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. ஸ்ரீ ராமச்சந்திரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன், கல்வி குழுமத்தின் முதன்மை இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா ரங்கராஜன் ஆகியோரின் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அழகியல் துறை கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் யோகிந்தர் சிங் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தோல் சிகிச்சை மருத்துவர்கள் டாக்டர் ஷீலா குருவிலா, டாக்டர் கவியரசன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் ஜோசப் ராஜ், துணை மருத்துவ கண்காணிப்பாளர்கள் doctor Suresh, doctor Rajasekar, I A T P L Puducherry மாநில கௌரவ செயலாளர் டாக்டர் விஜயசங்கர், தலைமை டாக்டர் மனோபாலன், அமைப்பு செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்து முக அழகியல் துறை குறித்து விளக்க கருத்துக்களை வழங்கினார்கள். இரண்டாம் கட்டமாக நடைபெற்ற இந்த கருத்தரங்க விழாவில் தோல் சிகிச்சை அறிவியல் திட்டங்கள் சிறப்பு மருத்துவர்கள் doctor Udayasankar, doctor Indira Devi, doctor Bhanupriya, doctor Malathi, doctor Rangaraj, doctor Hari Ganesh, doctor Jude Arnold Dileep, doctor Sivaranjani, doctor Bharani Raja உள்ளிட்ட சிறப்பு மருத்துவ சிகிச்சை பயிற்சியாளர்களின் செயல் விளக்க மருத்துவ குறிப்புகள் குறித்து பேசினார்கள். இந்த கருத்தரங்கில் முக அழகு கலை மற்றும் லேசர் சிகிச்சைகள் குறித்த தொழில்நுட்பம் சார்ந்த மெஷின்கள் பயன்பாடுகள் குறித்து செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது.
மேலும் கருத்தரங்க வளாகத்தில் முக அழகு மற்றும் தோல் வியாதி சிகிச்சைகள் குறித்த நவீன மெஷின்கள், தோல் வியாதிகளை போக்கக்கூடிய லோஷன்கள், கிரீம்கள் பயன்பாடுகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் வட மாநிலங்களைச் சேர்ந்த தோல் சிகிச்சை நிபுணர்கள், மருத்துவர்கள் கலந்து கொண்டு அதிநவீன சிகிச்சைகள் குறித்து விளக்கம் அளித்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையைச் சேர்ந்த தலைமை மருத்துவர்கள், உதவி மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் மருத்துவமனையின் மருத்துவர் டாக்டர் விஜய் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கஞ்சா கடத்திய இரண்டு சிறுவர்கள் உட்பட மூன்று பேர் கைது. ஆயுதங்கள், கஞ்சா பொட்டலங்கள் பறிமுதல். முதலமைச்சர் ரங்கசாமி பிறந்த நாள். கூலி ரெட்ரோ பட பாணியில் பேனர் வைத்து தொண்டர்கள் உற்சாகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.